காதலால் அடுத்தடுத்து பதிவாகும் உயிரிழப்புகள், திகைக்க வைக்கும் பின்னணி. உண்மையில் நடந்தது என்ன? குற்றம், இது சமூகத்தின் பார்வை. காதலர் தினத்தால் கடந்த 12ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு சம்பவம் பதிவாகிய நிலையில் தற்போது இருவேறு சம்பவங்கள் வெவ்வேறு பகுதிகளில் பதிவாகியுள்ளன. அம்பாறை மாவட்டத்தின் பகுதியொன்றில் காதல் தொடர்பில் இருந்த இளைஞன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த 24 வயதான இளைஞனே இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் அவரது வீட்டிலிருந்து போலீசாரினால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காதல் விவகாரமே இந்த தற்கொலைக்கு காரணமென ஆரம்ப விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவரது சடலம் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் பதில் நீதிவான் ஒருவரின் கட்டளைக்கமைய குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளதுடன் மூச்சுக்குழாய் இறுகி மரணம் சம்பவித்துள்ளதாக குறிப்பிட்டு சடலம் நேற்று மாலை உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. உயிரிழந்தவர் தொலைபேசி ஊடாக வெளிநாடு ஒன்றிலுள்ள யுவதி ஒருவருடன் காதல் தொடர்பில் இருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலை வேளையில் உயிரிழந்த இளைஞனின் தாய் தனது உறவினர் வீட்டிற்கு சென்று வந்த நிலையில் இவ்வாறு அவர் தூக்கில் தொங்கி காணப்பட்டதாக விசாரணைகளில் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை பொத்துப்பிட்டியவில் உள்ள பத்தினாவத்த பகுதியில் தகாத உறவு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தடியால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வெத்தகல கலவானை பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்றம் நடந்த வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்த பெண் ஒருவர் தனது கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக வசித்து வரும் நிலையில் வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்திருந்துள்ளார். காதலர் தின இரவில் அந்த பெண்ணும் காதலனும் வீட்டில் இருந்தபோது அந்த பெண்ணின் கணவர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதனை அடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கணவர் அங்கிருந்த நபரை தாக்கியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்போது வீட்டில் இருந்த பெண் பயந்து வீட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் கலவானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் தொடர்பாக 39 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை கடந்த 12ஆம் திகதி கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காதலர் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் செல்ல தனது காதலி விரும்பாததால் மனமுடைந்த நிலையில் கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் இலங்கையில் பதிவாகி பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.